வாங்க, இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான சட்ட போராட்டத்தை பத்தி பார்க்க போறோம். திருப்பத்தூர்ல இருக்கிற எண்பது குடும்பங்கள் தாங்க குடியிருக்கிற வீட்டுக்கு சட்டப்பூர்வமா உரிமை வேணும்னு ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. பார்க்கறதுக்கு இது ரொம்ப சாதாரணமான கோரிக்கை மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான சட்ட போராட்டம் ஒளிஞ்சிருக்கு. இந்த கதையோட மைய புள்ளியே இந்த ஒரு கேள்விதான். இந்த நிலம் நிஜமாவே யாருக்கு சொந்தம்? இந்த ஒரு கேள்விதான் இந்த முழு வழக்கையும் உயர்நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போயிருக்கு. இந்த சட்ட போராட்டம் நடந்த களம் வேறெங்கும் இல்ல, நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் தான். இங்கதான் இந்த வழக்கின் விதி மீண்டும் எழுதப்பட்டது. சரி, இந்த சட்ட போராட்டம் எப்படி நடந்தது? வாங்க, இதோட ஆறு முக்கிய கட்டங்களை ஒன்னு ஒன்னா விரிவா பார்க்கலாம். முதல்ல இந்த கதையோட நாயகர்கள், அதாவது அந்த எண்பது குடும்பங்களை பத்தியும் அவங்களோட ரொம்ப அடிப்படையான கோரிக்கை என்னங்கிறத பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த கதை ஆரம்பிக்கிறது ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அன்னைக்கு தான் எண்பது குடும்பங்களும் ஒன்னா சேர்ந்து பல வருஷமா தாங்க வாழ்ந்து வர வீட்டுக்கு சட்டப்பூர்வமான உரிமையை தர்ற பட்டா வேணும்னு சொல்லி அரசாங்கத்துக்கிட்ட ஒரு மனு கொடுக்கறாங்க. ஆரம்பத்துல இந்த மக்களுக்கு நீதிமன்றத்துல ஒரு வெற்றி கிடைச்ச மாதிரி தான் தெரிஞ்சது. எல்லாம் ரொம்ப வேகமா நடந்து ஒரு தீர்வு கிடைச்சிட்ட மாதிரியே இருந்துச்சு.
அதாவது பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி நீதிமன்றம் அந்த பகுதி Tahsildar ஐ இது பத்தி விசாரிச்சு பட்டா வழங்கச் சொல்லி உத்தரவு போட்டது. இது அந்த மக்களுக்கு ஒரு பெரிய வெற்றியா தெரிஞ்சது. ஆனா கதை இத்தோட முடியல.
இப்போதான் இந்த கதையில ஒரு முக்கியமான திருப்பமே வருது. நகர நிர்வாகமே இந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்தது. இங்கதான் பிரச்சனையின் ஆணி வேரே இருக்கு. பாருங்க, ஒரு பக்கம் மக்கள் தங்களோட வீட்டுக்கு உரிமை கேக்குறாங்க, இன்னொரு பக்கம் நகராட்சி நிர்வாகம் ஏய், அந்த நிலம் எங்களுக்கு சொந்தமானது, எங்களை கேட்காம நீங்க எப்படி தீர்ப்பு சொல்லலாம் அப்படின்னு கேள்வி எழுப்புது. இந்த முரண்பாடு தான் இந்த வழக்கை உயர்நீதிமன்றம் வரை கொண்டு போனது.
சரி, இப்ப உயர்நீதிமன்றம் இந்த விஷயத்தை எப்படி பார்த்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம். இது சட்ட நடைமுறைகளை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இந்த வழக்கை நாம முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல பட்டானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பட்டாங்கிறது ஒரு நிலம் யாருக்கு சொந்தம்னு அரசாங்கம் கொடுக்கிற ஒரு முக்கியமான சட்ட ஆவணம். இது வெறும் பேப்பர் இல்ல, ஒருத்தரோட உரிமைக்கான அசைக்க முடியாத ஆதாரம்.
பட்டா வாங்குறதுக்குன்னு ஒரு சரியான வழிமுறை இருக்கு. முதல்ல தனிநபர்கள் தான் விண்ணப்பிக்கணும். அதுக்கப்புறம் வட்டாட்சியர், அதாவது அந்த பகுதியோட வருவாய்த்துறை அதிகாரி, ஒரு முறையான விசாரணை நடத்துவார். ரொம்ப ரொம்ப முக்கியமா சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும், இதுல நகராட்சியும் அடக்கம், அவங்க தரப்பு வாதத்தை சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தே ஆகணும். ஆனா இந்த கேஸ்ல இந்த வழிமுறைகள் சரியா பின்பற்றப்படலன்னு நீதிமன்றம் கண்டுபிடிச்சது.
நீதிமன்றத்துடைய இந்த ஒரு வரி ரொம்பவே முக்கியமானது. எண்பது பேரும் சேர்ந்து ஒரே மனுவா கொடுத்ததே முறையற்றது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதோட அர்த்தம் என்னன்னா, ஒவ்வொருத்தரோட விண்ணப்பமும் தனித்தனியாகத்தான் பரிசீலிக்கப்படணும்.
சட்ட விதிகள் இப்போ தெளிவாயிடுச்சு இல்லையா? இந்த நிலைமையில உயர் நீதிமன்றம் எப்படி ஒரு நியாயமான தீர்வை நோக்கி நகர்ந்ததுன்னு பார்க்கலாம்.
இந்த மேல்முறையீட்டுல யார் யார் எந்த பக்கம் இருந்தாங்கன்னு இதுல தெளிவா பார்க்கலாம். ஒரு பக்கம் திருப்பத்தூர் நகராட்சி, இன்னொரு பக்கம் அந்த எண்பது குடியிருப்பாளர்களும் அரசு அதிகாரிகளும்.
உயர் நீதிமன்றத்தோட தீர்ப்பு ரொம்பவே தெளிவா இருந்துச்சு. முதல்ல பழைய உத்தரவை ரத்து பண்ணிட்டாங்க. ரெண்டாவது, வட்டாட்சியர் ஒரு புது விசாரணையை நடத்தணும். அதுல நகராட்சி உட்பட எல்லா தரப்பினருக்கும் அவங்கவங்க ஆவணங்களை சமர்ப்பிக்கவும் வாதங்களை முன்வைக்கவும் முழுமையான வாய்ப்பு கொடுக்கணும்னு உத்தரவிட்டது. சுருக்கமா சொல்றோம்னா, நீதிமன்றம் யார் பக்கம் சரி தப்புன்னு சொல்லல, ஆனா ஆட்டத்தை முதல்ல இருந்து நியாயமா விளையாட சொல்லியிருக்கு.
இந்த முழு வழக்குல இருந்தும் நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடத்தோட இந்த விளக்கத்தை முடிக்கலாம்.
இந்த வழக்கு நமக்கு நீதியோட ஒரு அடிப்படை கொள்கையை ஞாபகப்படுத்துது. அதாவது ஜெயிக்கிறோமா தோக்குறோமாங்கிறத விட அந்த முடிவுக்கான வழிமுறை நேர்மையா இருக்கணும். செயல்முறை சரியா இருந்தாதான் கிடைக்கிற தீர்ப்பும் உண்மையான நீதியா இருக்கும்.
இறுதியா இந்த வழக்கு நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுது. நமக்கு வேண்டியது வேகமான தீர்ப்புகளா இல்ல நியாயமான விசாரணை நடைமுறைகளா? இதுல எது முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? இது நம்ம சட்ட அமைப்போட அடித்தளத்தையே கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா?